டேய் ஆண்டோ, அந்த சாண்ட்ரோ காரை கொஞ்சம் சீக்கிரம் சர்வீஸ் பண்ணி கொடுறா. என்னடா நீ அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன ரெண்டு மூணு நாள் ஆகுறீங்கன்னு கேட்குறாரா. டேய் அவர்கிட்ட இன்னும் ரெண்டு மூணு வண்டி இருக்குடா, கரெக்டாக அமிச்சா தான்டா நம்ம கிட்ட சர்வீஸ் விடுவாரு. கொஞ்சம் ஒத்துழைங்கடா ப்ளீஸ்டா,
மச்சான் சாரிடா, போன உடனே காரை ரெடி பண்ணி நானே அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
சீக்கிரம்டா.
ஆ சரிடா மச்சான்.
கேட்டு தரடா. டேய் எங்கடா போற?
டேய் ஷாம், டேய் வாடா, டேய் வாடா, சீக்கிரம் வாடா, ஓடி வாடா, வா.
என்னடா?
டேய்
என்னடா இது பொண்ணு மயங்கி கிடக்கு?
யாரா?
தெரியலையே. ஷாம் வேண்டாம்டா, ஏதாவது போலீஸ் கேஸ் ஆயிர போகுது அப்புறம்.
சே, பைத்தியக்காரத்தனமா பேசாரா?
டேய் டேய் இவன் எங்க அத்தை பொண்ணு ருக்குடா. ருக்கு, ஏய் நீ போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வாடா.
ஆ சரி,
ருக்கு ருக்கு, டேய் சீக்கிரம் வாடா.
ஆ சீக்கிரம் வந்துடுறேன்.
ருக்கு
ஆட்டோ
எங்க போகணும் சார்?
இது உள்ள போங்க சீக்கிரம்,
ருக்கு எழுந்து ருக்கு. ஏய் வாடா வாடா. ஏய் பார்த்து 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 வாடா வாடா. ஏய் மெதுவாடா மெதுவாடா மெதுவாடா. ஏய்
மெதுவா.
ஏய் ஆட்டோ நீ அந்த பக்கம் வாடா.
ஆ சரிடா,
மெதுவாடா மெதுவாடா. டிரைவர் ஹரியன் ஹாஸ்பிட்டல் போங்க. டேய் நீ ஹாஸ்பிட்டல் வந்துடா, பைக் எடுத்துக்கிட்டே.
ஆ சரிடா.
நில்லுங்க நில்லுங்க.
டேய் ஷாம், பைக் சாவி குடுறா சீக்கிரம்.
ஆ இந்தாடா. டேய் சீக்கிரம் வந்துடா. டேய் போலாம் போலாமாங்க.
ஆ
டாக்டர் என்னன்னு தெரியல, அடிபட்டு கீழே கிடந்தாங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பாருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
பிளட் நிறைய லாஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஐசியூல அட்மிட் பண்ணணும். முதல்ல போய் ஃபார்ம்ல சைன் பண்ணிட்டு வாங்க.
ஏய் ஆண்டோ, நீ போய் கையெழுத்து போடு, நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகேடா.
சார் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார்.
ஆ பண்ணிக்கங்க சார்.
ஹலோ
ஹலோ அண்ணா, நான் ஷாம் பேசுகிறேண்ணா.
சொல்லுடா.
அண்ணா காத்தால சர்வீஸ் ஸ்டேஷன் திறந்து உள்ளே போனேன்னா அங்கே நம்ம ருக்கு அடிபட்டு கிடந்தானா.
என்னது?
ஆமாண்ணா, மயக்கம் போட்டு கிடந்தானா. இப்போ நானும் ஆண்டோனி தான் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கோண்ணா. அண்ணா ஐசியூவில் சேர்க்கணுன்றா, அப்புறம் கையெழுத்தெல்லாம் கேட்குறாண்ணா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா.
இல்லடா, ஆக்சிடென்ட் மாதிரி தெரியுதா இல்லை யாராவது அடிச்சு போட்ட மாதிரி தெரியுதா?
அது எனக்கு தெரியல, நான் டாக்டருக்கு தானே தெரியும். எனக்கு ஒன்றுமே புரியலண்ணா. நீ சீக்கிரம் வேணா ப்ளீஸ்.
சரி, எந்த ஹாஸ்பிட்டல்?
ஹரிஹரன் ஹாஸ்பிட்டல்ண்ணா.
அங்கே இரு, வந்துடுறேன்.
நான் சீக்கிரம் வேணா.
கண்ணா, யார் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது? என்ன ஆச்சு?
அது எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர்.
பொய் சொல்லாதே, அடிபட்டது யாருக்கு?
ஐயோ தாத்தா, ஊரை கூட்டிடாதீங்க. அது நம்ம ருக்குக்கு தான் ஏதோ அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காளாம். சரி, நீங்கள் இங்கே இருங்கோ, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
முடியாது, நானும் வருவேன், நானும் வருவேன்.
சரி வாங்க.
யாருக்குடா ஃபோன் பண்ற இப்போ?
நீங்கள் உட்காருங்க தாத்தா, ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
Hello, R three station inspector speaking.
Sir வணக்கம், நான் சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனர் சுந்தரமோட சன் கண்ணன் பேசுகிறேன். சார், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒருத்தி ரோட்டில் அடிபட்டு கிடந்திருக்கா. என் தம்பி தான் அவளை கூட்டிகிட்டு போய் ஹரிஹரன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கான். சார், நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
உடனே வரேன்.
அப்படியே கொஞ்சம் பொண்ணு வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிடுறீங்களா?
அதை நீங்களே இன்ஃபார்ம் பண்ணலாமே.
இல்லை சார், அவங்களுக்கும் எனக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம், ப்ளீஸ் நீங்களே பண்ணிவிடுங்க.
சரி, நம்பர் சொல்லுங்கள்.
பொண்ணோட ஃபாதர் நேம் வந்து ரங்கநாதன்.
ரங்கநாதன்.
நம்பர் வந்து double five three eight four zero four zero
Double five three eight four zero four zero. Okay, நான் இப்போயே வந்துடுறேன்.
Thank you sir.
அண்ணா, ருக்கு பாத்தியாண்ணா?
இல்லடா, ருக்குக்கு முழிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் வார்டுக்குள்ள அலோவ் பண்றேன்னு சொல்றான்.
ஏண்டா ஷியாம், ரொம்ப அடிபட்டுடுத்தோ?
ஆமாம் தாத்தா, நிறைய பிளட்டு போயிருந்தது. எங்களுக்கு எப்படி அடிபட்டதுலாம் தெரியல. காத்தால போய் சர்வீஸ் ஸ்டேஷன் திறந்து உள்ளே பார்க்குறேன், இப்போ மயக்கம் போட்டு கீழே கிடக்கா. ஒன்றுமே புரியல தாத்தா.
வாலமு வாலட்சுமி ஐசியூ வார்டில் இருக்கா, போய் பாருங்கோ.
அப்பா, ருக்கு எங்கப்பா இருக்கா?
சரிண்ணா.
ஏதாவது அசம்பாவிதம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன்.
என்ன அந்த ஆளுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, சம்மந்தமே இல்லாமல் நம்ம கிட்ட மூஞ்சி காமிச்சிட்டு போறான்.
விடுற, அது அவரோட சுபாவம், நம்ம கண்டு கூடாது.
அலமு, தைரியமா இருமா.
என்னடி ஆச்சு? டாக்டர் என்ன சொன்னார்?
டாக்டர் எதுவுமே சொல்லலண்ணா.
டாக்டர், ருக்கு என் பொண்ணு தான்.
சொல்லுங்க.
அவளுக்கு இப்போ எப்படி இருக்கு?
சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து அட்மிட் பண்ணதுனால உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஆனா தலையில தான் பலமா அடிபட்டிருக்கு.
இப்போ பார்க்கலாமா?
ஐயோ
கண் முழிச்சதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கலாம்.
டாக்டர், நாங்க உள்ள போய் பார்க்கலாமா?
பதட்டப்படாதீங்கம்மா, பத்து நிமிஷம் கழிச்சு நர்ஸ் வந்து சொல்லுவாங்க, அப்ப போய் பாருங்க.
பகவானே, என் பேத்தி ஏன்டா இப்படி சோதிக்கிற?
சோதிச்சது பகவான் இல்லை, அந்த கண்ணன். அவனை
என்னடி இது?
அங்கிள், ருக்மணி எப்படி இருக்கா?
தெரியலப்பா, ஐசியூல இருக்கா.
என்னையா என்னையா பண்ண ருக்மணிய?
உதைக்கணும் மாப்பிள்ள இவனை, அடிச்சு வெளியே துரத்துங்க மாப்பிள்ள. ஏய், என் பொண்ணுக்கு மாத்திரம் ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை பஸ்மமாக்கிடுவான்டா.
யோ கிடையாதுயா, அனாதை அடிபட்டு கிடந்த உன் பொண்ணை தூக்கிட்டு வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் சேர்த்தா எங்க அண்ணன் மேலே கை வைக்கிறே நீ.
ஏ போறண்டா அவங்க டிராமாலாம். அண்ணன் காயப்படுத்துவான், தம்பி கட்டு போடுவீங்களோ? கிட்னாப் கேஸ்க்கு எத்தனை வருஷம் தெரியுமா? ம் இருடா, இன்னும் பத்து நிமிஷத்துல ருக்கு கண்ணு முடிச்சிடுவா. பத்து நிமிஷம், பத்தே நிமிஷம்டா. அதுக்கப்புறம் உங்க லைஃப் மொத்தம் தலைகழா மாற போறதை பார்த்துட்டே இருக்கு.
மாமா, நான் எதுக்காக ருக்குவை கடத்தணும்? அவளை கடத்தி எனக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு புரியல. நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு உங்களுக்கு புரியல. உங்ககிட்ட உத்தம மாதிரி வேஷம் போடுறானே, இவன் தான் ருக்குவை கடத்தினது.
இதை பார், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்றதுனால அது நிஜமாயிடாது. மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க தான் அவளை கடத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
ஏய், அவர் என் மாப்பிள்ளடா, ருக்குவை கல்யாணம் பண்ணிக்க போறவர். நிச்சயம் கூட பண்ணியாச்சுடா. அவர் எதுக்குடா கடத்தணும்? ருக்கு கிடைக்கலன்ற ஆத்திரத்துல நீ தாண்டா அவளை கடத்திருக்க. வாங்க இன்ஸ்பெக்டர்.
அடிப்பட்ட பொண்ணு யாரு?
ஏன் பொண்ணு தான் இன்ஸ்பெக்டர். இதோ அதுக்கெல்லாம் காரணம் இவன் தான் இன்ஸ்பெக்டர். முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க ப்ளீஸ்.
இன்ஸ்பெக்டர், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த பொண்ணை கடத்தினது இவன் தான், எனக்கு நல்லா தெரியும்.
கடத்துனது யாருன்னு அந்த பொண்ணுக்கு தெரியும், அவங்க சொல்லட்டும். பேஷண்ட் எங்க?
ஐசியூல இருக்கா.
பார்க்குறேன்.
ஏ மாமா, போலீஸ்க்கு எதுக்கு அவசரப்பட்டு இன்ஃபார்ம் பண்ணீங்க?
நான் எதுக்கு மாப்பிள்ளை போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றேன்? இதோ இவன் தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கான். அந்த இன்ஸ்பெக்டர் தான் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன்.
அங்கிள் வாங்க, எனக்கு ருக்குவை பார்க்கணும்.
வாணா, நம்மளும் போலாம். தப்பு பண்ண வாழை தெரியுமா உள்ள போகும்போது நமக்கு என்னன்னா ருக்கு நம்ம சொந்தக்காரி. வாணா.
ஆமா.
என்னடி ருக்குவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருத்தாமா?
நர்ஸ் இன்னும் வெளியில வந்து எதுவும் சொல்லலன்னா? சண்டாளா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க ஏன்டா வந்த? உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா?
என்னடி பெருசா ஆகும்? அவன் கட்டளைக்கு ஆடுற பொறுக்கி தான் எதுங்கலாம்.
டேய் ரங்கநாதா, இப்படி எல்லாம் பேசுற நான் கழுவி போயிடும்.
தாத்தா கொஞ்சம் சும்மா இருக்கலா, சண்டை போடுறதுக்கு இது நேரம் இல்லை.
சார் அவங்க கண் முழிச்சிட்டாங்க, நீங்க போய் பார்க்கலாம். ஆனா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ருக்கு,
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 கொஞ்சம் அமைதியா இருங்க மேடம். மேடம், உங்களை யார் கடத்தினது? உங்களுக்கு எப்படி அடிபட்டது? சொல்லுங்க மேடம், உங்களுக்கு எப்படி அடிபட்டது? ப்ளீஸ் சொல்லுங்க, பயப்படாதீங்க மேடம், தைரியமா சொல்லுங்க. கமான் சொல்லுங்க.
ருக்கு, என்னம்மா?
ருக்கு, உனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ கண்டிப்பா குணமாயிடுவ.
நீ யாரு?
உங்க அப்பா அம்மா.
அப்பாவா?
ஆமாடி கண்ணு, என்ன தெரியல, நான் தாம்மா உங்க அப்பா. அத பார், அத நிக்கிற உங்க அம்மா, இதான் உங்க பாட்டி. இதோ நீ கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிளம்மா. தெரியல?
நீ ஒன்னும் என் அப்பா இல்ல, நீ பொய் சொல்ற. என் அப்பா வேற, அம்மா வேற, நீங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. போ இங்கிருந்து.
ஐயோ பெருமாள்,
எங்க அம்மா அப்பா வர சொல்லு.
பேசுற?
ருக்கு ருக்கு.
கண்ணா, என்ன தெரியலடா, நான் உன் தாத்துடா. தாத்து.
ஆமாமா.
தாத்துவா? எனக்கு அப்படி யாருமே இல்ல. என் தாத்தா எப்பவோ செத்து போச்சு.
ஐயோ ருக்கு, என்னடி ஆச்சு உனக்கு?
இத பாரு, என்னதான் தெரியல. இவன் உனக்கு தெரியலையா? உனக்கா நீ கூப்பிட்டானே பெங்களூர் மட்டும் வந்தா, இவன் உனக்கு தெரியலையா?
ஆ, இந்த இந்த பையன் எனக்கு நல்லா தெரியும்.
இவன் யார் சொல்லு பார்க்கலாம்.
இவன் இவன் ஆ இவன் எங்க ஸ்கூல் லைப்ரரியா அவன் தானே நீ?
அட பாவி, என் பொண்ணை இப்படி புத்தி சுவாதீனம் இல்லாத பண்ணிட்டியடா. நன்னா இருப்பியடா நீ, நாசமா போயிடுவடா, வழங்க மாட்டடா நீ. இன்ஸ்பெக்டர், இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, உள்ள தள்ளுங்க ப்ளீஸ்.
இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
சாரி சார், உங்க பொண்ணு எப்ப மென்டலி கியூர் ஆறாங்களோ அப்பதான் ஃபர்தர் ஆக்ஷன் எடுக்க முடியும். கடத்தினது யாருன்னு அவங்களே சொல்லணும். அது வரைக்கும் எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. சாரி.
சந்தோஷமாடா, ரொம்ப சந்தோஷமா? அட பாவி, உன்னை போய் நல்லவன்னு நம்பினேனே, நேக்குன்னு இருந்த ஒரே பொண்ணை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேடா. போடா போ, என் கண் முன்னாடி நிக்காத, போ.
அத்தை
போடா.
ஏய், எதுக்கு போக சொல்ற?
ருக்கு ருக்கு அம்மா வந்திருக்கேம்மா.
விடு என்ன.
ருக்கு இப்படி பாருமா.
நீ ஒண்ணும் என் அம்மா இல்ல. போ இங்க இருந்து.
ஹலோ, என்னம்மா இது? ஹாஸ்பிடல் நினைச்சீங்களா இல்ல மார்க்கெட்னு நினைச்சீங்களா? இந்த கத்து கத்துறீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வெளியில போங்கம்மா.
போ
ப்ளீஸ் போங்க.
டாக்டர் ருக்கு ருக்கு ஏன் இப்படி எல்லாம்
போ போ.
போங்கன்னு சொல்றேன்ல.
பேசுற?
வா, நீ வந்து உட்கார்ந்துக்கோ.
Very good.
அத்தை வருத்தப்படாதீங்க, ருக்குவுக்கு சீக்கிரம் குணமாயிடும். ஹலோ
ஹலோ அரவிந்த், நான் அப்பா பேசுகிறேன்.
ஆ, ஒரு நிமிஷம் சொல்லுங்கப்பா.
அரவிந்த், சாரிடா, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு ருக்குவை பிளான் பண்ணி கடத்திட்டு வந்த. இப்போ நான் வந்ததுனால எல்லாம் கெட்டு போச்சு. அவ அவ இங்கே இல்லை, அவ இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டா.
அப்பா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்து போச்சு. இங்கே இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் ருக்மணி இருக்கா. நான் அவள் பக்கத்தில் தான் இருக்கேன்.
என்னது, உன் பக்கத்துலையா? ஹாஸ்பிட்டல்லையா? என்ன சொல்ற அரவிந்த்? அப்போ நாம அவளை கிட்னாப் பண்ண விஷயத்த அவ வெளில சொல்லிருப்பாளே.
ம், இல்லை, அவ தப்பிச்சு வந்தப்ப அடிபட்டு அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சுப்பா.
இருக்கான்டா, கடவுள் இருக்கான். அதான் ஏன் தெரியுமா? ஏன்னா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு. அதனால தான் எந்த சூழ்நிலையிலும் அவன் நம்மளை கைவிட மாட்டேங்கிறான். இதுல எனக்கு தெரியல, கடவுள் நியாயத்து பக்கம் இருக்கான், நம்ம பக்கம் இருக்கான்னு.
இல்லப்பா, God is not in my side. இருந்தா இந்த மாதிரி அவளுக்கு அடிபட்டிருக்குமா? நினைச்சு பாருங்க, நான் அவளுக்காக எவ்வளோ உருகிக்கிட்டு இருக்கேன். பா, இப்போ அவ என்னமோ மாதிரி பேசுறா, என்னமோ மாதிரி ரியாக்ட் பண்றா. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அரவிந்த், எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அவளுக்கு நடந்த இந்த ஆக்சிடென்ட் பழசெல்லாம் மறக்கணுங்கிறதுக்காக இல்லை, குறிப்பாக கண்ணனை மறக்கணுங்கிறதுக்காக. இப்போ மனசளவில் எந்த விதமான கலங்கமும் இல்லாமல் உன்கிட்ட நிர்மூலமாக வந்து சேர்ந்துருவா. இப்போ வாழ்க்கையை யோசிச்சு பாரு, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீ அவ பக்கத்தில் இருந்து அவளை நல்லபடியாக பார்த்துக்க. நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
சரிப்பா.
ஆ.